இன்று நாம் சந்திக்க இருப்பது திருப்பூர் மாவட்டம் பல்லகவுண்டம்பாளையம் குப்புசாமி அவர்களை. இவர் நான்கு ஏக்கரில் மலைவேம்பு, மகோகனி, ஐவரளி, நெல்லி போன்ற மரங்களை நடவு செய்து சொட்டு நீர் பாசனம் அமைத்து பராமரித்து வருகிறார். அவரை சந்திக்கும் உங்களுக்கும் மரங்கள் நடவு செய்ய ஆர்வம் ஏற்படும். வாருங்கள், குப்புசாமியை சந்திப்போம்.
வணக்கம். என்னுடைய பெயர் விபி குப்புசாமி. திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளி வட்டம் பல்லகவுண்டம்பாளையம் எங்களுடைய ஊர். நாங்கள் எங்களுடைய தோட்டத்தில் மரம் வளர்க்கறதுக்காக, மரம் நடுவதற்காக ஏற்பாடு செய்துட்டு இருந்தோம். அந்த சமயத்தில் திருப்பூர் வனத்துக்குள் திருப்பூர் அவர்களெல்லாம் வந்து இலவசமாகவே நாற்றுகளை எல்லாம் நட்டு தருகிறோம் என்று சொன்னார்கள். அதன்படி எங்கள் தோட்டத்தில் எல்லா மரங்களையும் நட வேண்டும்னு சொன்னேன். எங்ககிட்ட எத்தனை வகையான மரம் இருக்குதோ அத்தனை வகையான மரங்களையும் இலவசமாக கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னாங்க. சொன்னதோடு மட்டும் இல்லை, எல்லாம் வந்து அவங்களே நட்டு பராமரித்து அற்புதமாக செய்து கொடுத்தார்கள். நாங்கள்லாம் அத்தனைக்கும் நீ சொட்டு நீர் பாசனம் அமைத்து நல்லபடியாக வளர்த்த வேண்டும் என்ற மரம் வளர்ப்பு ஆர்வலர்கள், மக்கள், அரசு, உதாரணத்துக்கு நம்மளுடைய முன்னாள் ஜனாதிபதி மரியாதைக்குரிய ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் ஒவ்வொரு மனிதனும் ஐந்து ஐந்து மரங்கள் நட்டு வளர்க்க வேண்டும் என்று ஒரு அன்பு கட்டளை இட்டார்கள். அதன்படி மறைந்த நடிகர் அன்புக்குரிய விவேக் அவர்கள் ஒரு லட்சம் மரக்கன்றுகளை நட்டு ஒரு சோலை வனமாக்க வேண்டும், தமிழகத்திலே ஒரு சோலையாக மாற்ற வேண்டும் என்று ஒரு ஆர்வத்தோடு சொன்னார்கள். அதோடு அரசு ஊக்குவிப்பு, வன அதிகாரிகள், வ வேளாண் துறையினர்கள், மக்கள் அனைவருமே இந்த மரம் வளர்ப்பதில் ஒரு பெரிய ஆர்வம் கொண்டிருந்தார்கள். இயற்கையிலேயே எனக்கும் இந்த மரம் வளர்க்க வேண்டும் என்கின்ற ஒரு பேரார்வம் இருந்தது. அதை இந்த சமயத்திலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைத்து எல்லா மரங்களையும் கொண்டு வந்து நட்டிருக்கிறேன். இந்த தோட்டத்துக்குள்ளே ஒரு நான்கு ஏக்கரில் எல்லா வகையான மரங்கள் ஏறக்குறைய நமக்கு கிடைத்ததெல்லாம் தமிழ்நாட்டில், கேரளாவில், ஆந்திராவில், கர்நாடகாவில் இப்படி ஒவ்வொரு நர்சரிகள்லேயும் அவங்க மரத்துகளை பற்றி சொன்னாங்கன்னா அதுகளை எல்லாம் கொண்டு வந்து வட்டு நடத்திருக்கிறோம். எல்லா மரமும் இந்த மண்ணில் வருது. எந்த மரத்தை கொண்டு வந்து நட்டாலும். ஆனால் எல்லா மரத்துக்கும் முக்கியமானது நீர். அந்த நீருக்காகத்தான் மூன்றாவது உலகப் போரே வரும் என்று சொல்லி ஒரு ஆய்வாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி பார்க்குற போது இந்த நீர் எவ்வளவு முக்கியமானது. விசும்பின் துளிவீழின் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பதரிதுன்னு வள்ளுவ பெருமங்கை சொல்லுகிறார். விசும்பு அதாவது புல் பூண்டுகள் தொலை தழைக்க வேண்டுமென்றால் வானத்திலிருந்து வான்மழை பெய்தே ஆக வேண்டும்.
அந்த வான்மழை பொழிய வேண்டும் என்று கேட்டால் அதற்கு மரங்கள் ம மண்ணில் குளிர்ச்சி ஏற்பட வேண்டும். எதை போட்டாலும் மேலிருந்து போட்டோம்னா எல்லாமே கீழ் நோக்கி தான் பாயும். ஆனால் விதையை போட்டால் மட்டும் மேல் நோக்கி வரும். இது இயற்கையினுடைய வினோதம். அந்த வகையில் எல்லா வகையான மரங்களையும் நடுகிற பொழுது காற்று சுத்தமாகிறது. இன்றைய சூழ்நிலையை விஞ்ஞான வளர்ச்சி, அபரிமிதமான மெஷினரிஸ் வளர்ச்சி, கம்ப்யூட்டர் உலகம் எல்லாம் எவ்வளவுதான் வளர்ந்து சென்றாலும் அதையெல்லாம் குறைத்து மதிப்பிட முடியாது. அவ்வளவு மிகப்பெரிய அற்புதமான வளர்ச்சியை தான் இந்த விஞ்ஞான உலகம் இன்றைக்கி போய்கொண்டிருக்கிறது. அப்படி போனாலும் நம்முடைய பழமையை மாறாமல் நாம் காற்றை மாற்றிவிட முடியாது, நீரை மாற்றிவிட முடியாது, நெருப்பை மாற்றிவிட, இப்படி பஞ்சபூதங்கள் என்று சொல்லக்கூடிய இயற்கையை வந்து யாரும் மாற்றிவிட முடியாது. அந்த இயற்கை தூய்மையாக வைத்திருக்க வேண்டியதுதான் நம்மளுடைய கடமை. ஆதி காலத்திலெல்லாம் ஆற்று நீரை அள்ளி பருகலாம், அந்த அளவுக்கு தூய்மையாக சென்று கொண்டிருந்தது. இன்றைய காலம் பல விஞ்ஞான வளர்ச்சி, அதிநவீன நவீன வளர்ச்சியினாலே மாசுபட்டு போய்விட்டது. இந்த மாசுபட்டதை பற்றி வனத்துக்குள் திருப்பூர் கிளாசிக் போலோ சிவராமன் ஐயா அவர்கள் ஒரு அன்பாகவும் அதோடு ஒரு ஆதங்கத்தோடு ஒரு செய்தி வெளியிட்டார். அந்த காலத்தில் அள்ளி பெருகிய நீரை இப்பொழுது நாம் வியாபாரத்துக்காகவும் வளர்ச்சிக்காகவும் தொழிலுக்காகவும் மா ஆற்றுகளை மாசுபடுத்தி விட்டோம். இதை ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ளதாக ஆக்க வேண்டும் என்று சொல்லி அவர் இந்த வனத்துக்குள் திருப்பூர் ஆரம்பித்து எல்லா ஊர்களிலும் மரம் நட்டு வருகிறார்கள். அந்த வகையிலே மக்கள் கொடுக்கிற உற்சாகம் ஒன்று, அரசு கொடுக்கிற ஊக்கம் ஒன்று. அதே வேளையில் இன்றைய இளைஞர்கள் எல்லாம் ஒவ்வொரு ஊரிலும் எந்த இடத்தில் காலியாக இருந்தாலும் அந்த இடத்துல மரம் நட்டு வளர்க்கறதுல ஆர்வமாக இருக்கிறார்கள். இது எல்லாம் வந்து வரவேற்கத்தக்கது, ஏற்றுக்கொள்ள வேண்டியது. அதோடு பத்திரிகையாளர்கள், ஊடகங்கள் எல்லாம் வந்து மரம் ஒவ்வொரு ஊரில் மரம் நடப்பு சின்ன சிறு கிராமத்தில் நடந்தால் கூட அதை பெரிதுபடுத்தி மக்களை உற்சாகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் மிக வரவேற்கத்தக்க ஒரு நிக நிகழ்வுகளாக இருக்கிறது. இன்றைக்கு மாசுபடுகின்ற காற்றை, மாசுபடுகிற நீரை இயற்கையோடு ஒன்றி நாம் அதனோடு இணைந்து தான் தூய்மைப்படுத்த முடியும். அதற்காக வந்து ஏதாவது சில நாகரிகங்களை குறைக்கலாமே ஒழிய இயற்கையை குறைக்கக்கூடாது. எத்தனை எத்தனையோ நடக்கலாம், எல்லாமே சிறப்பாக இருக்கலாம், சுகமாக இருக்கலாம். ஆனால் ஆரோக்கியம் என்பது கிடைப்பது மிகவும் அரிது. அதற்கு வந்து இயற்கை தான் துணை புரிய வேண்டும். இயற்கைக்கு துணை புரிய வேண்டும் என்றால் நம்மை போன்ற மக்கள்தான் அதற்கு மரம் மட்டும் மரம் நடுதல், இயற்கையோடு இயைந்து இயற்கையோடு இணைந்து. உதாரணத்துக்கு வனங்களை எல்லாம் மிகச் சிறப்பாக அரசு பராமரித்து வருகிறது என்று சொன்னால், வனங்கள் இல்லாவிட்டால் மழையே இருக்காது. வனவிலங்குகள் இல்லாவிட்டால் ஏராளமான உற்பத்தி, அதாவது மரம் மரங்கள் எல்லாம் முளைக்காது. உதாரணத்துக்கு வேப்ப மரம் இருக்கிறது. இந்த வேப்பங்கொட்டையை நாம் தனியாக போட்டோம்னா கண்டிப்பாக சீக்கிரம் முளைக்கிறது இல்லை. அதே காகம் போட்டு எச்சில் எடுத்து எச்சிலில் வர வேப்பங்கொட்டையை எடுத்து முளைக்க வச்சோம்னா நூறு பர்சன்ட் அத்தனை முளைக்குது. அது மாதிரி வனங்களிலே சில விலங்குகளினுடைய உரம் கழிவுகள் வந்து சில மரங்களுக்கு உரமாகிறது, சில செடி கொடிகளை வளர்க்கிறது, சில மரஞ்செடி கொடிகளை இனப்பெருக்கம் செய்கிறது. இதற்கெல்லாம் வனங்களிலே விலங்குகள் வேண்டும்.
அந்த வகையில் இப்போது விளாம்பழம், யானை உண்ட விளாம்பழம்னு சொல்லுவாங்க. யானை கிட்ட கொண்டு போய் விளாம்பழத்தை கொடுத்தோம்னா முழுங்கிரும், அது சாப்பிட்ரும். காலையில் பார்த்தோம்னா அந்த விளாம்பழம் அப்படியே அதனுடைய கழிவில் சாணியில் வந்துடும். அதை முழுமையாக அப்படியே இருக்குது, உடச்சி பார்த்தா உள்ளே இருக்காது. இது வந்து இயற்கையினோட மிகப்பெரிய வினோதம் இல்லைங்களா? அந்த மாதிரி அந்த விழா மரத்தில் ஒரு பலம் இருக்கிறது. அந்த யானை லத்தியில் வர்ற விழா விதைகளை முளைக்க வச்சோம்னா அது அற்ப நூறும் அப்படியே முளைக்கும். இதுதான் இயற்கைக்கும் வனவிலங்குகளை காக்க வேண்டும் என்கிற ஒரு சட்டத்துக்கு இதெல்லாம் துணையாக நிற்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு உயிரும், ஒவ்வொரு ஜீவராசியும், ஒவ்வொரு தாவரமும் நம் மனிதர்களுக்காக, விலங்குகளுக்காக ஒன்றோடு ஒன்று இணைந்து வாழ்வதற்காகத்தான் இயற்கை படைத்திருக்கிறது, இறைவன் படைத்திருக்கிறான் என்று சொல்ல முடியும். இன்றைக்கு இந்த வனங்களை பற்றி, மரங்களை பற்றி, வான்மலையை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பேசிக்கொண்டே போகலாம். எத்தனையோ சிறப்புகள் இருக்கிறது. ஒவ்வொரு மரத்திலும் ஒவ்வொரு அபூர்வம் இருக்கிறது. மரங்களிலேயே மிக உயர்ந்த மரம் என்று சொன்னால் அரச மரம். அரச மரத்துக்கு நிகர் அதுதான் ராஜ ராஜ மரம். அதே நேரத்தில் அதுக்கு அடுத்தது வேப்ப மரம். அரசும் வேம்பும் ஒன்றாக கலந்திருந்தால் அந்த காற்றுக்கு அபூர்வ சக்திகள்லாம் இருக்குது. அதனால தான் இறைவனாகவும் விநாயகப் பெருமான ஒவ்வொரு ஊரிலும் வந்து அரச மரம் வேப்ப மரம் இருக்கிற இடத்துல விநாயகப் பெருமானை வச்சு வழிபாடு நடத்துனாங்க. அது கடவுளாக வழிபடுவதே அந்த மரமே கடவுளாகிறது. அந்த மாதிரி ஒவ்வொரு மரமும் ஒரு கடவுளாகத்தான் பாதிக்கப்படுகிறது. வேங்க மரம், வேங்க மரத்தில் மிகப்பெரிய சிறப்பு இருக்குது. அத்தி மரத்தில் ஒரு சிறப்பு. அத்திப்பழத்தில் எத்தனையோ அபூர்வ சக்திகள்லாம் இருக்கிறதா இன்றைய விஞ்ஞான நவீன மருத்துவர்களும் சித்த மருத்துவர்களும் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு எவ்வளவுதான் மருத்துவம் மருத்துவத்துறை வளர்ந்து கொண்டு சென்றாலும் ஆங்கில மருத்துவத்தை நாம் இன்றைக்கு குறைத்து மதிப்பிட முடியாது. ஏனென்றால் மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர்களும் மிகப்பெரிய மருத்துவ வல்லுநர்கள் தான் அந்த மருத்துவத்துறையை வளர்த்து கொண்டு சென்றிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இயற்கையாக கிடைக்கக்கூடிய சித்த மருத்துவத்தையும் நாம் மறுத்துவிட முடியாது. சித்த மருத்துவம் மெதுவாக அழிந்து கொண்டு போய்விட்டது. அதில் கட்டுப்பாடுகள் அதிகம். அடுத்தது அதை கடைப்பிடிப்பது சற்று கடினம். கடைப்பிடித்தால் அதில் வந்து மிகப்பெரிய உண்மையெல்லாம் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு காமாலை, மஞ்சக்காமாலை வந்து விட்டால் அதற்கு ஆங்கிலத்தில் மருந்துவே கிடையாது. எந்த மருத்துவத்திலும் மருந்து கிடையாது. கீழாநெல்லி வேற மட்டும்தான் அரைச்சி குடிக்க வேண்டும்னு சொல்லி சித்த மருத்துவம் இருக்கிறது. இதை ஒன்றைத்தான் உலகமே ஒத்துக்கொள்ளுகிறது. கீழாநெல்லி வேரில் தான் மஞ்சக்காமாலை தீரும், தீர்க்க முடியும் என்று இந்த ஒன்றை மட்டும் எல்லா மருத்துவத்துறையும் ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் அதுபோல் ஏராளமான எண்ணிலடங்காத இயற்கை மருத்துவம் எல்லாம் இயற்கையிலேயே இருக்கிறது, கிடைக்கிறது. அது முன்னோர்களெல்லாம் சித்தர்களெல்லாம் பாட்டு வடிவத்தில் எழுதி வைத்து விட்டு போ சென்று விட்டதாலும் நம்முடைய தமிழ் மெல்ல மெல்ல அழிந்து விட்டதுனாலும் தமிழ் இல்லை, தமிழ் எங்கும் இல்லை, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று பத்திரிகைகளிலே மேடைகளிலே அழகுற பேசிவிடலாம். ஆனால் தமிழ் இல்லை, தமிழ் அழிந்து விட்டது, அழிந்து போகும் நிலைக்கு போய்விட்டது. இதற்கு தமிழ் ஆர்வலர்கள் எத்தனையோ கடுமுயற்சி செய்தாலும் அதை எடுத்து நிறுத்துவது மிகவும் சிரமமான நிலையிலே இருக்கிறது. சித்தர்கள் அனைத்தையும் தமிழிலே பாடலாக எழுதி வைத்து விட்டார்கள். தமிழ் அழிந்தது, தமிழ் பாடல்கள் அழிந்தது, சித்த மருத்துவமும் அழிந்து போய்விட்டது. இனி ஆயிரக்கணக்கான வண்டி வண்டியாக மூட்டை மூட்டையாக சித்தர்கள் எழுதிய நூல்களெல்லாம் இன்றைக்கு நம்மளுடைய அரசு பாதுகாப்பு பெட்டகங்களே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அவைகளையெல்லாம் முறையாக எடுத்து பிரிண்ட்டு, அதாவது அச்சிலேற்றி அவைகளை வெளியிட்டால், ஏதாவது தமிழ் ஆர்வலர்கள் இருந்தால் அதை எடுத்து படித்தால் அதிலிருந்து ஏராளமான மருத்துவ குறிப்புகள் எடுக்க முடியும். நம் மண்ணிலே விளைகின்ற ஏராளமான இந்த சித்த மூலிகைகளை வைத்தே அதில் ஏராளமான நோய்களை குணப்படுத்த முடியும். அது ஒரு காலத்துக்கு மாறி வந்தாலும் வரலாம். ஏனென்றால் இந்த ஆங்கில மருத்துவமே முழுவதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது, அதே நேரத்தில் முழுவதையும் மறுத்து விடவும் முடியாது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் கால் கை முறிந்து ஆறு மாத காலம் கட்டு போட்டு படுக்கையிலே படுக்க வைத்திருந்தார்கள். இன்றைக்கு ஆறு நாட்களில் நடக்க வைக்கக்கூடிய அளவுக்கு ஆங்கில மருத்துவம் வளர்ந்திருக்கிறது. அதே நேரத்திலே இப்பொழுது அக்கறையுள்ள சித்த மருத்துவர்கள் மிக தெளிவாக யூடியூப்புகளிலே ஃபேஸ்புக்குகளிலே ஒவ்வொரு மூலிகைகளை பற்றியும் சிறப்பாக வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் வரவேற்கின்றோம், பாராட்ட வேண்டிய நிலையிலே இருக்கிறது. தமிழ் இலக்கியம் என்று சொல்லுகிற பொழுது திருக்குறளையும் திருவள்ளுவரையும் உலகத்தில் யாரும் மறக்க முடியாது. வா வானளாவிய புகழ் படைத்த ஒரு காப்பியம் இருக்கிறது என்றால் அது திருக்குறள். உலக பொதுமறை என்று சொல்லக்கூடிய ஒரு இலக்கியம் திருக்குறள். திருக்குறளிலே திருவள்ளுவர் பெருந்தகை திணையையும் பனையையும் துணையாக கொண்டு எழுதிய ஒரு இலக்கியம்தான் திருக்குறளாக இருக்க வேண்டும். எந்த இடத்தில் அவர் திணையையும் பனையையும் மறக்கவில்லை. பனை மரத்தினுடைய பயன்களை நாம் தான் மறந்து விட்டோம். ஆனால் இலக்கியங்களிலே எடுத்து பார்த்தால் நாம் பனை மரத்தை தெய்வமாக வழிபடுவோம். அந்த அளவுக்கு அந்த பனை ஒரு கற்பக விருட்சமாக இந்த உலகத்திற்கு பயன் தந்து கொண்டிருக்கிறது, மண்ணுக்கு வளம் தந்து கொண்டிருக்கிறது, மண் அரிப்பை தடுத்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே நீங்கள் திருக்குறளை எடுத்து பார்த்தால் பனை இருக்கும், திணை இருக்கும். அந்த அளவுக்கு பனைக்கு சிறப்பு கொடுத்திருக்கிறார். அந்த சிறப்புற்ற இயற்கை வளங்களை, மரங்களை, வனங்களை, வன விலங்குகளை இவைகளையெல்லாம் பாதுகாப்பது ஒவ்வொரு மனிதனுடைய கடமை. ஒவ்வொரு மண்ணில் பிறந்த மனிதன் ஏதாவது ஒரு அடையாளத்தை விட்டு செல்ல வேண்டும். நம்முடைய மன்னர்கள், மகான்கள், மகரிஷிகள் எல்லாம் ஏராளமான அடையாளங்களை விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த வகையில் நாம் பிறந்த இந்த மண்ணிலே ஏதாவது ஒரு அடையாளத்தை விட்டு செல்ல வேண்டும். அந்த அடையாளம் என்பது நம்முடைய காலங்காலத்துக்கு பிற்கால சந்ததிகள் வாழ்த்துகின்ற அள அளவிலே, வணங்குகின்ற வகையிலே இந்த இயற்கையை பாதுகாக்க வேண்டும், வனத்தை பாதுகாக்க வேண்டும், மரங்களை வளர்க்க வேண்டும், மரத்தினுடைய பயன்களை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். அதனால் மிகப்பெரிய ஆரோக்கியம், மன உற்சாகம் ஏற்படுமே ஒழிய மரம் வளர்ப்பினால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் அளவிட முடியாதது. அதற்கு மரங்களை பற்றி மிகவும் ஆர்வமுடைய எத்தனையோ மனிதர்களை நாம் சந்திக்கிற பொழுது அவர்களெல்லாம் மரத்தை தன்னுடைய குழந்தை போல் வளர்த்து வருகிறார். ஒவ்வொருவரும் பார்க்கிற போது இன்றைய ம இன்று காலையில் கூட ஒரு நண்பரை சந்தித்தேன். அவர் ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர். ஒவ்வொரு மரத்தையும் காட்டி இதையெல்லாம் என்னுடைய மூன்று பெண்கள் எனக்கு மூன்றையும் திருமணம் செய்து கொடுத்து விட்டேன், மீதி இருப்பது இந்த மரங்கள் தான், இவைகளை என் குழந்தைகளாக பாவித்து நான் வளர்த்து வருகிறேன். இதுபோல் நாமும் ஒவ்வொரு மரத்தையும் இடம் கிடைக்கிற இடத்தில், மக்களுக்கு இடையூறு இல்லாமல், யாருக்கும் இடையூறு இல்லாத இடத்திலே மரங்களை வளர்ப்பதினால் மக்களுக்கும் நாட்டுக்கும் சுகாதாரத்துக்கும் மிகவும் உகந்ததாக இருக்கும். அந்த வகையிலே நாம் மரம் வளர்ப்பதை ஒரு கலையாகவும், ஒரு ஓய்வு நேரங்கள் ஏதோதோ நேரத்தை செலவிடுகிறோம், ஓய்வு நேரங்களிலும் நமக்கு சந்தர்ப்பமும் வாய்ப்பும் கிடைக்கின்ற வகையிலே மரத்தை நடுவோம், கோயில்களிலே நடுவோம், ஒவ்வொரு ஊரிலும் காணிகளிலே நடுவோம். இன்றைக்கு பட்டு போன அறுத்து அழிக்கப்பட்ட பனை மரங்களை ஒவ்வொரு ஏரிக்கரைகளிலும் குளக்கரைகளிலும் நட வேண்டும். இதற்கு துளிகள் அமைப்பு, வனத்துக்குள் திருப்பூர் மற்றும் எத்தனையோ அமைப்புகள் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அதர்களுக்கு நாம் உற்சாகப்படுத்தினால், போய் நின்று கொண்டால் போதும், அந்த ஊரில் இருக்கிற ஒவ்வொரு இளைஞர்களும் அந்த வேலையை சிறப்பாக செய்கிறார்கள். இந்த மரம் தான் மலைவேம்பு. இது ரெண்டு ஏக்கரில் ஒரு ஆயிரம் மரம் நட்டிருக்கிறோம். இது ரொம்ப சிறப்பாக வந்துட்டுருக்குது. இது நீர் வளமும் இப்போதைக்கு நல்லா மழை பெஞ்சது. ஏக்கரில் இந்த இரண்டு ஏக்கர் பரப்பில் ஒரு ஆயிரம் நாற்று நட்டிருந்தோம். எல்லாமே சிறப்பாக வந்திருக்கு. ஓரங்களில் காற்றோட்டம், காற்று இடைவெளி வசதி இருக்கிறதுனால செழிப்பாக வருது. உள்ளே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஈல்டு குறைவாக இருக்குது, வளர்ச்சி குறைவாக இருக்குது. அதையெல்லாம் வந்து நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. நூறு ஆயிரம் மரம் வைக்கிற பொழுது சிலது செழிப்பாக வரும், சிலது அது மண் அது இழுத்து கொண்டது. அந்த வகையில் பார்க்குற போது இதெல்லாம் சிறப்பாக வந்திருக்குதுங்க. மகோகனி இந்த மரம் வந்து கப்பல் கட்டுறதுக்கு இதைத்தான் பயன்படுத்துகிறாங்க. உப்பு தண்ணியில் எவ்வளோ நாள் போட்டிருந்தாலும் எதுவுமே ஆகாது. இதை வெட்டி போட்டோம்னா கரையானோ எதுவுமே அரிக்க முடியாது. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்தது இந்த மகோகனி மரம். இது பெருநெல்லி, நெல்லி மரம்.
லக்ஷ்மி விருட்சம்னு சொல்லுவாங்க. இந்த மரத்துக்கு பேர் தான் லட்சுமி விருட்சம், சொர்க்க மரம். அதுக்கடுத்தது புன்னை மரம். புன்னை மரம், புன்னை நல்லூர், இதுக்கு பேர் புன்னை மரம். புன்னை நல்லூர் மாரியம்மன் சொல்லுவாங்கள்ல, புன்னை மரத்தில் மாரியம்மன் கோயில் இதுதான் கட் விருட்சம், கோயில் விருட்சம். அதுக்கு அடுத்தது ஏழிலை பாலை மரம். ஏழு இலை பாலை மரம் இது வந்து எவர் கிரீன்னு சொல்லுவாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் இது எந்த காலத்துலேயும் வற்றாத ஒரு நிழல் தரக்கூடியது ஏழு இலை பாலை மரம். இது வந்து கருமருதுன்னு பேர். கருமருது வனங்களில் மிக பிரம்மாண்டமாக அளவில் வரக்கூடியது கருமருது. இது வந்து பவளமல்லி. இந்த பவளமல்லிக்கு மிகப்பெரிய சிறப்புகளெல்லாம் இருக்குது. இதில் வைத்திய குணம் இருக்குது, காய்ச்சலை நீக்கக்கூடிய குணம் இந்த பவளமல்லிக்கு இருக்குது. இது பவளமல்லி. அதுக்கடுத்தது இந்த மரத்துக்கு பேர் பர்மா தேக்குன்னு பேர். ரொம்ப அற்புதமாக வரும். இந்த ப மரம் பார்ப்பதுக்கு அழகு, நிழலுக்கு அழகு, டிம்பருக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கடுத்தது கடுக்காய். அந்த மரம் தான் கடுக்காய் மரம்னு பேர். இது அருநெல்லி. அருநெல்லின்னு சொல்லலாம், ஸ்டார் ஃப்ரூட்னு சொல்லுவாங்க, ஐவிரலின்னு சொல்லுவாங்க. ஸ்டார் ஃப்ரூட்டு இதில் பாருங்கள் பழமே இருக்குது, இப்போ தான் பிடிச்சிருக்குது. இதுதான் ஸ்டார் ஃப்ரூட்டுங்கிறது. இது இப்போ காயாக இருக்குது, பிஞ்சாக இருக்குது. இது வேணால் ஒன்று சாம்பிளுக்கு பொறிச்சு காமிச்சிட்றேன். ஸ்டார் ஃப்ரூட்டு இது வந்து மருத்துவ குணம் நிறைஞ்சது. இது கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்றதுனால ஞாபக சக்தி வரும், குழந்தை ஆரோக்கியமாக வளரும். இது நிறைய மருத்துவ பயன்கள் இருக்கிறது. இது வந்து அருநெல்லி அல்லது ஸ்டார் ஃப்ரூட், ஐவரளி, இப்படி மூணு வகையான பேரில் சொல்லுவாங்க. இந்த மரம் தான் சிறுநெல்லி, மருத்துவ குணம் நிறைஞ்சது, வனங்களில் ஏராளமாக இருக்கிறது. மக்களெல்லாம் விரும்பி ஏற்குவாங்க. நெல்லிக்கனியில் சிறுநெல்லி காய் இருக்குது பாருங்க, பிஞ்சு பூ பிஞ்சாக இருக்குது. இன்னும் இன்னும் இதெல்லாம் முத்து நிறைய பிடிக்கும். இது நிழல் பாங்காக இருக்கிறதுனால கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஆனால் இன்னும் பக்குவத்துக்கு நல்லா நிறைய பிடிக்கும், நல்லா காய்க்கக்கூடியது. இதுக்கு பேர் மஞ்சக்கடம்பு. மஞ்சக்கடம்பு டிம்பர் மரம். இதெல்லாம் வந்து நல்லா உத்தரங்கள், கதவு ஜன்னல் நிலவு இந்த மாதிரி வைக்கிறதுக்கு ரொம்ப சிறப்பான மரம் இது. நிழல் தரும் மரம், பார்ப்பதற்கு அழகு, எல்லா வகையிலும் இது ஒரு உயர்ந்த மரம். இது வில்வ மரம். வில்வத்தில் நிறைய இருக்குது. மகா வில்வம், சாதாரண வில்வம், இதெல்லாம் சிவனுக்கு உகந்த ஒரு மரம். அற்புதமான மூலிகைகளில் இதுவும் ஒன்று. இதுதான் வில்வ மரம்னு பேர் இதுக்கு. இது சாதாரண வில்வம்.
விட்டதடி ஆசை விளாம்பழத்து ஓட்டோடைன்னு சொல்லுவாங்க, அது ஒரு பழமொழி. யானை உண்ட விளாம்பழத்தில் யானை முழுசாக விளாம்பழத்தை முழுங்கிரும். முழுங்கி பின்னால் லத்தியில் பார்த்தீங்கன்னா அப்படியே முழு பழமும் இருக்கும். அதை உடச்சி பார்த்தா உள்ளே எதுவுமே இருக்காது. அதனால தான் விட்டதடி ஆசை விளாம்பழத்து ஓட்டோடைன்னு சொல்லுவாங்க. விளாம்பழத்தை யானை விழுங்குனா இதுதான் அந்த விளாம்பழம், விளாமரம். இது ஏராளமான மருத்துவ குணம் உண்டு. இளமை இளமை திரும்புவதற்கு ஒரு முக்கியமான மரங்களில் இதுவும் ஒன்று. இந்த மரத்தோட செவ்வாழைப்பழமும் ச நாட்டு சர்க்கரையும் சேர்த்து சாப்பிட்டா அற்புதமான ஒரு சுவையான ஒரு இதாக கிடைக்கும், உணவாக கிடைக்கும். ரொம்ப நல்லது இது, உடம்புக்கு ரொம்ப ஏற்றுக்கொள்ளக்கூடியது. இதுக்கு பேர் வெள்ளை நுணா நுணான்னு பேர். இதனுடைய பழம் அது ரொம்ப அருவருப்பான ஒரு ஸ்மெல்லாக வரும். ஆனால் மிகச்சிறந்த ஒரு தோல் நோய்களை கு குணமாக்கக்கூடிய ஒரு பானமாக இதை தயாரித்து குடிப்பாங்க. வெள்ளை நுணான்னு பேர் இது. இதுக்கு பேர் மருத மரம். மருதமலையில் இருக்கிற மருத மரம்னு சொல்லுவாங்க. இந்த மரம் ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது. இதனுடைய பட்டை, இலை, வேர்கள் இது எல்லாம் வந்து ஒரு சித்த வைத்தியில் மிகச் சிறப்பான இடம் பிடிச்ச மரத்தில் மருத மரம். இது வன்னி மரம். வன்னி மரம் இதில் தான் பிரம்மதேவன் இருக்கிறதாக ஒரு ஐதீகம். இது மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு மரம் ஒன்று கொடுமுடியில் நின்று பட்டு போய் ஒரு விவசாய வேளாண் அதிகாரி ஒருவர் தன்னுடைய அருமுயற்சியினால் மீண்டும் துளிர்க்க வைத்தார். அது வந்து வேளாண் விஞ்ஞானத்தினுடைய உச்சம். இந்த வன்னி மரத்தை, பட்டு போன வன்னி மரத்தை வளர வச்சார் அவர். அந்த விஞ்ஞானி என்னுடைய பெயரை வெளியிட வேண்டாம், இது ஒரு தெய்வீகத்தினால் மறுபடியும் மீண்டும் துளிர்த்ததுன்னு சொல்லி கொடுமுடியிலே சங்கமேஸ்வரர் கோயிலில் அந்த விருட்சம் ஒன்று தெய்வமாக வழிபட்டு பிரம்மதேவன் இருக்கிறதாக ஒரு ஐதீகம் இருக்கிறது. அந்த மரம் அது வன்னி மரம். இதுதான் வேங்க மரங்க, வேங்கை மரம். இந்த வேங்க பால் வந்து வேங்க பொட்டு குழந்தைங்களுக்கு வைப்பாங்க. வேங்க மரத்தில் தான் கோயில்களுக்கு கதவு நிலவு செய்வாங்க. வேங்க மரத்தில் தான் கோவில் கொடிக்கம்பமெல்லாம் கொடிமரமெல்லாம் இந்த மரத்தில் தான் செய்கிறது. மிக உயர்ந்த மரமாக போயிட்டே இருக்குது. இதனுடைய வளர்ச்சி மிக பிரம்மாண்டமாக இருக்கும். நல்ல நிழல் தரக்கூடியது. இதுக்கு ஒரு தெய்வீக மூலிகை, தெய்வீக மரம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு மரமுமே தெய்வீக மரம் தான். அதில் வந்து இது மிகச்சிறப்புடைய மரம், இந்த வேங்க மரம்னு பேர். இதை வெட்டி ஒரு துண்டு தண்ணியில் போட்டோம்னா மஞ்சள் கலராக மாறிடும். அந்த தண்ணி பார்த்தோம்னா மஞ்சள் கலராக இருக்கும்.
இதுதான் எட்டி மரம். எட்டி, இது வந்து எட்டி கசப்பு, எட்டிக்காய்ங்கிறாங்களே. எட்டி மரம் காய்த்தென்ன காயாது இருந்தென்ன காய்த்து பயன் என்னன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது. சாதாரணமாக வளரவே வளராது. இது ஐந்தாண்டு கூடி இவ்வளவு தான் வளர்ந்துருக்குது. மிக மிக மெதுவாக வளரக்கூடிய மரம் எட்டி மரம். இந்த மரத்துக்கு பேர் கருங்காலி. கருங்காலி மரத்துக்கு நாணாத கோடாரி கதிலிக்கு நாணும்னு சொல்லுவாங்க. கருங்காலி பயிலன்னு சாதாரணமாக ஒரு சாதாரணமாக சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இதெல்லாம் ஒரு தெய்வீக விருட்சம், ரொம்ப உயர்ந்த மூலிகை மரம். இதெல்லாம் வளர்க்குறது குழந்தைய விட அதிகமாக வளர்த்தா தான் வளரும். இது எவ்வளவு செழிப்பாக எவ்வளவு சிறப்பாக வளர்ந்துருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஒரு ஈடுபாட்டோடு வளர்த்ததுனால இந்த அளவுக்கு வந்திருக்குது. இது வளர வளர நம்ம மனசும் ஒரு உற்சாகமாக இருக்குது பாருங்கள். எவ்வளவு அற்புதமாக வந்திருக்குது பாருங்கள். சிசு, இது வந்து மரம், டிம்பர் மரம். டிம்பருக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த சிசு காய்களை வந்து கிளிகள் விரும்பி சாப்பிடும். பல்லுயிர் பெருக்கத்தில் இந்த மரம் இருக்கிற இடத்துல கிளிகள் நிறைய இருக்குது. இந்த காய் ஈட்டி மரக்காய் மாதிரி இது சிசு மரக்காய். இது வந்து கிளிகள் விரும்பி சாப்பிட்ற ஒரு அருமையான காய். இது கிளிகளுக்கு தான் ரொம்ப விருப்பமான காய். இது வந்து பிராய் மரம். பிராய் திருப்புராய்த்துறைன்னு சொல்லி திருச்சியில் திருப்புராய்த்துறையில் இருக்கிறது இந்த அம்மன். அந்த அம்மனை வந்து திருப்பராய்த்துறை அம்மனே இந்த பிராய் மரம் தான் சொல்லி இது ஒரு தெய்வீக விருட்சம். இது இதனுடைய காற்று சுவாசித்தா நுரையீரலில் இருக்கிற நோய்களை குணப்படுத்துறதாக சித்த மருத்துவத்தில் சிறப்பித்து சொல்லக்கூடியது பிராய் மரம். திருப்புராய்த்துறையில் இருக்கிற பிராய். இந்த மரத்துக்கு பேர் கடம்ப மரம்னு பேர். மதுரை மா மதுரை நகருக்கு கடம்ப வனம்னே பேர். அந்த ம மதுரையினுடைய சிறப்பை சொல்லக்கூடியது இந்த கடம்ப மரம். இந்த கடம்ப மாலை தான் முருகப்பெருமானுக்கு மிகவும் ஏற்ற மாலை. கடம்ப மாலை அணிந்தவனை போற்றின்னு சொல்லி கடம்ப மாலை பற்றி சொல்லுவாங்க. அது கடம்ப மரம். இந்த மரத்துக்கு பேர் ஆத்தி மரம்னு பேர். ஆத்தி சூடியில் ஆத்தி ஆத்தி சூடி சிவபெருமானுக்கு ஆத்தி சூடின்னு பேர். இந்த ஆத்தி மரத்து பூவை தான் சூடி இருக்கிறதாக சொல்கிறது. இது ஒரு தெய்வீக விருட்சம். இது வந்து பல மூலிகைகளுக்கு சித்த வைத்தியத்தில் நிறைய பயன்பாடுகள் இருக்குது. ஆத்தி பட்டை, இந்த பட்டை உரிச்சோம்னா கயிறு மாதிரியே வந்துட்டுருக்கு. அதில் என்ன வேணாலும் கட்டலாம். அந்த மாதிரி கட்டக்கூடிய அழகு மரம் இது.